மதனும் அவன் கூட வந்தவனும் ஆஸ்பி ஸ்ட்ரீட்ல போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள விட்டுறாத, பின்னாடியே போ.
பீட்டர், பீட்டர், ரொம்ப நேரமா ஒரு நட்டையை நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவன ஒரு தட்டு தட்டி கேட்டுருவோமா என்ன விவரம்னு?
தட்டிடுவோம்.
அப்புறம் பார்க்கலாமா?
சரிப்பா.
பாய்.
சார் சார் அவங்க துரத்துறாங்க சார். மதன் எங்க இருக்கிற?
ரொம்ப பத்திரமான இடத்துல இருக்கார் சார்.
யாரா ஒண்ணு ஆரம்பிச்சது?
மந்திரி பத்தியும் அவர் மகனை பத்தி எழுதிக்கிட்டு இருந்தேன், அதனால உன்னை சும்மா விட்டோம். ஆனா இப்ப தேவையில்லாம அந்த செக்யூரிட்டி ஆபீசர் கொலைக்கு பின்னால வேற யாரோ இருக்கிறதா எழுதிக்கிட்டு இருக்க. இது நல்லா இல்ல. மரியாதையா எழுதுறத நிறுத்திரு.
நிறுத்துறதா எழுதுறதா நான் முடிவு பண்றேன். உன்னை யார ஆரம்பிச்சது?
என்னப்பா இது? நம்ம கேமராவில தான் சண்டை போடுவோம், இவனுக்கு துப்பாக்கியால சண்டை போடுறானுங்க. இடம் தெரியாம ரெண்டு பேரும் சொல்லிட்டு போறான். ஆமா, நீ மந்திரிகளை பத்தி தானே எழுதுவ, இவனை பத்தி எப்ப எழுத ஆரம்பிச்ச?
இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரதுக்கு முன்னாடி தான் நியூஸே கொடுத்தேன்.
அது நாளைக்கு பேப்பர்ல தானே வரும். அதுக்குள்ள
அதுக்குள்ள இவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா என்ன அர்த்தம்?
இந்த ஆபீஸ்ல ஒரு ஓட்டை இருக்குன்னு அர்த்தம்.
முதல்ல அந்த ஓட்டையை அடைக்கணும்.
அதுக்கு
ஓட்டை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடி, அதான் உனக்கு வேலை.
ம்
சார்,
நீ என்ன ஓட்டையை கண்டுபிடிக்க போறியா? இந்த ஆள் தலையில இருக்கிற சொட்டையை கண்டுபிடிக்க போறியா?
பீட்டர்,
பின்ன தோசைகள் மாதிரி வந்து என்ன அர்த்தம்?
மூர்த்தி, நாளைக்கு வரப்போற மறுபக்கம் பிரிண்ட் ஆயிடுச்சா?
இனிமேதான் பிரிண்ட்டுக்கு போக போகுது.
அதை உடனே நிறுத்துங்க. நான் சொல்ல போற ரெண்டு வரியை சேர்த்துங்க. ஒரு முக்கியமான தடயம் கிடைச்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சுவேன்.
என்ன சார் இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவீங்களா?
எதிர்பார்க்கறத விட சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்ச உடனே எனக்கு ஒரு சான்ஸ் கொடு.
எதுக்கு?
நம்மள இந்த அலைய அலைய விட்டவன புடிச்சு நாலு தப்பு தப்புன்னு தப்பணும். மிஸ்டர் மூர்த்தி, ஒண்ணு மட்டும் உறுதி, அவன் கிடைச்சா அவனை புரட்டி புரட்டி மிதிக்காம விட மாட்டேன்.
தாராளமா மிதிங்க.
தாராளமா தான் மிதிக்க போறேன். இன்னும் ஆழ்ந்துட்டா மிதிக்க போறேன். பொறி வச்சாச்சு.
எந்த எலி மாட்டுதுன்னு பாப்போம்.
என்னப்பா பொறி ஏதாவது விழுந்துதான்?
அங்க பாரு.
மதன் மறுபக்கத்துல சேஞ்ச் பண்ணிருக்காரு. செக்யூரிட்டி ஆபீசர் கொலை வழக்குல முக்கியமான தடயம் கிடைச்சிருக்கான். உண்மையான குற்றவாளி இன்னும் ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிருவாராம். நாளைக்கு நான் மறுபடியும் போன் பண்றேன்.
தோசைக்கல் தாராளமா மிதிங்க நில. இந்த வாங்கிக்க வாங்கிக்க. இன்னைக்கு உன் மூஞ்சி அழுகுன மாங்காய் ஆக்கிறேன்டா. சரி மிதிக்கிற. ஏண்டா அவன் நாயா பேயா அலைஞ்சு நியூஸ் கொண்டு வர்றான், நீ டெலிபோன்ல ஒரு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கிற. ஒண்ணு அடிக்காதடா, முட்டன்னா தலை தனியா புட்டுட்டு போய் ஊட்டியில விழும்.
சார், அவங்க பணம் தரேன்னு சொன்னாங்க சார். சார், கல்யாண வயசுல ரெண்டு தங்கச்சி இருக்காங்க சார்.
போச்சுடா, சென்டிமெண்ட் ஓவரா டச் பண்ணிட்டான்ப்பா. அப்படியே ஆஸ்மாவோட ஒரு அம்மா, பிஏ வரைக்கும் படிச்சுட்டு வேலை கிடைக்காத ஒரு தம்பி, இவங்க எல்லாம் இருக்கணுமே. ஐயோ கண்ணீரும் கம்பெனிமா இருக்கா. இவன் நீயே கவனிச்சுக்க.
ஏன் இப்படி பண்ண?
பத்தாயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொன்னாங்க. விடிஞ்சா வெளியே வர போற நியூஸ். கொஞ்சம் முன்னாடி சொன்னா தப்பு இல்லைன்னுதான்.
என்னடா தப்பு இல்ல, மூக்கு காட்டுறா வேறல விடணும்.
அது சும்மா இருப்பா.
நான் அப்புறம் வந்து விடுறேன் படுவான்.
எந்த நம்பருக்கு போன் பண்ண?
Four five six nine five three.
யாருகிட்ட பேசுன?
ஒரு பொண்ணு கிட்ட.
பேரு?
மாயா.
மிஸ் மாயா இருக்காங்களா? மாயா இருக்காங்களா?
Yes, come in.
ஆ, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க sir. Oh hello madam. Oh I'm sorry,
It's all right. Please sit down.
கூப்பிட்டு உட்கார வச்சுட்டீங்க, யார் என்னன்னு விசாரிக்கலையே.
இந்த வீட்டுக்கு யார் வேணாலும் வரலாம். மனசுல கொஞ்சம் சபலமோ பர்ஸ்ல கொஞ்சம் பணமோ இருந்தா போதும்.
ஓஹோ, அந்த மாதிரி வீடுங்களா? என் பேர் கூட என்னன்னு கேட்கலையே.
டெலிபோன் டைரக்டரியில இருக்கிற எத்தனையோ பேர்ல ஒரு பேரு நான் எப்படி ஞாபகம் வச்சுக்க போறதில்ல.
மறக்க முடியாத பேர் இருந்தா என் பேர் மதன், மன்மதன்.
மறுபக்கம்
இப்படி இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மறுபக்கம் என் பக்கம் தான்.
என்ன வேணும்?
உங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசணுமே.
ம், பேசலாமே.
இல்ல தனியா பேசணும்னு சொன்னேன்.
இவனால எதையும் கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது. பிறந்ததுல இருந்தே இவ my body guard. நீங்க தைரியமா பேசலாம்.
தைரியம் இல்லைன்னா இங்க தனியா வந்திருக்க மாட்டேனே. எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
ஷூர்.
சும்மா டெஸ்ட் பண்ண, காது கேக்குதா இல்லையான்னு.
எல்லாத்தையும் சந்தேகப்படுவீங்க போல இருக்கு.
அது என் பிறவி குணம். ஆமா, என் எழுத்துல நான் அவ்வளவு ஆர்வம், விடிகிற வரைக்கும் காத்திருக்க முடியாம அவ்வளவு பணம் கொடுத்து ராத்திரியே வாங்கி படிக்கிறதுக்கு அப்படின்னு அவசரம்.
எனக்கு வேற வழி இல்ல. உங்க எழுத்துல எனக்கு பிடிக்கும். நான் உங்க ரசிக்க. உங்க இரவு தான் எனக்கு பகல். நீங்க கண் முழிக்கும் போது நான் தூங்க போயிடுவேன். காலையில வர உங்க பத்திரிகைய என்னால படிக்க முடியறது இல்ல. அதனால பணம் கொடுத்து எனக்கு கிடைக்கிற நேரத்துல படிக்கிறேன். Simple sir.
அரை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு குச்சியை சாப்பிட்டு இருப்பாங்க சின்ன பசங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க நம்புவாங்க. ஹலோ பேபி, என் எழுத்துல திடீர்னு ஆர்வம் ஏற்பட்டு உனக்கு இல்ல, வேற யாருக்கோ. நீ வெறும் போஸ்ட் ஆபீஸ் தான். உனக்கு கிடைக்கிற செய்தியை யாருக்கோ சொல்ற, அது யாருன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
சொல்லாட்டி
எனக்கு ஒரு கெட்ட வழக்கம், எனக்கு செய்தி கிடைக்காட்டி கிடைச்சது செய்தியை மாத்திடுவேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாட்டி உன்னை பத்தி எழுதி போறேன், உன் தொழிலை பத்தி, எங்க இரவும் உனக்கு பகலானதை பத்தி.
எழுதுங்கள, எனக்கு இலவசமா விளம்பரம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
விளம்பரம் கிடைச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனா நான் எழுதுனத போலீஸ் படிச்சாங்க என்ன ஆகும் தெரியுமா?
மிரட்டலா?
ஆ, அப்படியே வச்சுக்கலாம்.
நம்ம இடுப்புக்கு கீழே ஒரு மச்சம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். என் தொடையில ஒரு மச்சம் இருக்கு. அது எந்த தொடையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. பட் நம்ம பாதி பேருக்கு தெரியும். இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஓகே, பார்ட்டி வர நேரமாச்சு. You can go.
பெரிய இடம் தான் போல் இருக்கு. Okay.
Station B calling headquarters, station B calling headquarters.
Headquarters to station B. Receiving you loud and clear. Speak up.
அந்த பத்திரிக்கைக்கார மன்மதன் மாயா வீட்டுக்கு வந்துட்டு போறான்.
மதனா? அவனுக்கு எப்படி வீடு? நல்லா பாத்தியா? அவன் தானா?
நிச்சயமா தெரியும் சார், அவனே தான் சார். அதே ஜீப் தான் sir. Over.
Message received. Over and out.